Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான சூடான இட்லிக்கு மேட்சான ஒரு சட்னி செய்ய போகிறோங்க. ஆல்ரெடி நம்ம மல்லாட்டை சட்னி நிறைய மெத்தடில் பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாணலை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு வேர்க்கடலையை இதில் சேர்த்து வறுத்துக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தா கூட ஒரு முறை இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து செய்யும்போது அதில் நல்ல ஒரு மணமும் அதில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் கிடைக்குங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நம்ம சேர்க்கிற பொருள்கள் எல்லாம் அளவுகளோடு சேர்த்துக்கணும். அப்போ தான் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்குங்க. ஏதாச்சும் ஒரு பவுலில் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை நல்லா நம்ம வறுத்துக்கணும். அதுலேருந்து நல்ல ஒரு வாசனை வருங்க. கலரும் லைட்டாக மாறி வரும். பாருங்கள், நமக்கு நல்லா மாறி வந்திருக்கு. நல்ல ஒரு மணம் வரும். அந்த மணம் வரும்போது கரெக்டாக வேர்க்கடலை வறுந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இப்போ இதையும் அதே வாணலில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஆல்ரெடி வேர்க்கடலை வறுத்த சூட்டில் இருக்கும் வாணல், அதனால் உளுத்தம்பருப்பு வறுக்கும்போது கவனமாக வறுக்கணுங்க. நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணினாலே உடனே லைட்டாக கருப்பாக மாறிடும். அதனால் கையெடுக்காமல் நல்லா வறுத்துக்கலாம். இதுலேருந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கிறதுக்காக இதில் ஒரு டிப்ஸு நான் சொல்ல போகிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆயில் சேர்த்து வறுக்கும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும் பாருங்கள். சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த 1/4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்கிறோம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் மாறி வருங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பாருங்கள், நமக்கு சூப்பரான கலர் வந்துடுச்சு, நல்ல வாசனையும் வந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே வாணலில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இது கூட 4 காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்ப்பது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மிளகாய் நல்லா உப்பி நல்லா வறுத்து வந்திருக்குது. நம்ம இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு 4 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
இந்த மாதிரி வதங்கின பிறகு 2 பழுத்த தக்காளிகளை சேர்த்துக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன், அதனால் 2 சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் ஒரு தக்காளியாக இருந்தால் நல்லா பெரிய சைஸாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கணும். இது ரொம்ப வதங்கணுன்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினா போதுங்க. இந்த பக்குவத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பொருட்களை அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு பருப்புகளை அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல பருப்புகள் அரைப்படும். இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிக்கணுங்க. இது பாருங்கள், இந்த பக்கம் வரும் வரை நல்லா அரைச்சிக்கணும் கொர கொரப்பாக. இந்த மாதிரி அரைப்பட்ட பிறகு நம்ம வதக்கின இந்த வெங்காயம் தக்காளிகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம அரைச்சிக்கணும். அப்போ தான் ரொம்ப குழ குழப்பாக இருக்கக்கூடாதுங்க. மல்லாட்டு சட்னி ரொம்ப குழ குழப்பாக இருந்தால் டேஸ்ட்டு மாறிடும். இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது தாளிக்கிறதுக்காக நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கின வாணல்லையே 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடான பிறகு 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். பட் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இந்த பக்குவத்தில் இது கூட 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற வேர்க்கடலைக்கு கரெக்டாக 2 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சட்னிலையும் கல் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால் உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொதி மட்டும் வரட்டுங்க. பாருங்கள், ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி கடைசியாக தண்ணியை மிக்சியில் ஊற்றிட்டு நம்ம சேர்த்துப்போம். பட் நம்ம இப்போ வேறு மாதிரி தண்ணியை ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரைத்த விழுதுகளை சேர்த்துருக்குறோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்ல சூடான சாஃப்டான இட்லியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த சூடான இட்லி கூட நம்ம இந்த சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இந்த சட்னி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் இருக்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. வேர்க்கடலை சட்னியை ஒரு முறை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது பாருங்கள், நமக்கு சூடான மல்லிப்பூ போல் இட்லியும் சாஃப்டாக கிடச்சிருக்குது. இட்லிக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதே மெத்தடில் அரைக்கும் போது உங்களுக்கும் நல்ல மல்லிப்பூ போல் சாஃப்டாக இட்லி கிடைக்கும். நம்ம எப்போதும் வேர்க்கடலை சட்னி செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி நிறைய சட்னி வீடியோக்கள், ஸ்நாக்ஸ் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதையும் செக் பண்ணி செய்து பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருட்களையும் கரெக்டான அளவுகளோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக கரெக்டான பக்குவத்தில் கிடைக்குங்க. முக்கியமாக சட்னியை கிரைண்ட் பண்ணும்போது பேஸ்ட் போல் அரைக்கக்கூடாது, கொரகொரப்பு தன்மையை அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக நல்ல பக்குவமாக கிடைக்கும் இந்த சட்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.